வணக்கம் நண்பர்களே, இன்று ஒரு தகவல் த்ரீ சிக்ஸ்டியில் ஷீரடி போகிறவங்களுக்கு நேரடியாக ஷீரடிக்குன்னு ட்ரெயினை எதிர்பார்க்காதீங்க. kopargaon அப்படிங்கிற ஸ்டேஷனில் போனீங்கன்னா அங்கிருந்து ஷீரடிக்கு டா ஆட்டோ நிறைய கிடைக்கும். ஒரு அரை மணி நேர பயணத்தில் ஷீரடி அடைஞ்சிடலாங்கிறத பற்றி ஏற்கனவே பல நிகழ்ச்சிகள் போட்டிருக்கிறோம். ஆனால் அதில் ஒரு சின்ன மாறுதல். இப்போது அந்த மாறுதல் என்ன, இப்போ அதன் விளைவாக நீங்கள் என்னென்ன செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி இந்த நிகழ்ச்சியில் பார்ப்போம். உங்களின் பார்வையில் இன்று ஒரு தகவல் த்ரீ சிக்ஸ்டி. இதுக்கு முன்பு நம்ம ஷீரடிக்கு போகிறவங்கெல்லாம் ஷீரடிக்கு நேரடியாக ட்ரெயின் இருக்கா அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது சென்னையிலேருந்து ஒரே ஒரு ட்ரெயின் தான் இருக்குது. ஆனால் அது எப்பவும் ஃபுல்லாக இருக்குது அப்படிங்கிறது நிறைய பேருடைய வருத்தம். ஆனால் ஷீரடிக்கு போகிறதுக்கு sai nagar shiridi அப்படின்னு ஒரு ஸ்டேஷன் இருக்குது. ஆனால் அது ஒரு டெட் எண்டு ஸ்டேஷன். அதற்கப்புறம் அந்த தொடர்ந்து போகிறதுக்கு வழி கிடையாது. ஸோ அதுக்கு போகிற ட்ரெயின்கள் மிக மிக குறைவு. பட் ஷீரடிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய நிறைய முக்கியமான ட்ரெயின்கள் அனைத்தும், ஈவன் ராஜ்தானி எக்ஸ்பிரஸ் முதற்கொண்டு நின்று போகக்கூடிய ஒரு ஸ்டேஷன் என்ன பார்த்தீங்கன்னாக்கா kopargaon அப்படிங்கிற ஸ்டேஷன். அப்போ இந்த kopargaon அப்படிங்கிற ஸ்டேஷனுக்கு போகணும்னா நம்ம Chennai to Mumbai, Bangalore to Mumbai போகிற ரூட்டில் புனேக்கு முன்னாடி daunt ஜங்ஷன் அப்படின்னு ஒரு ஸ்டேஷன் இருக்குது. அந்த ஸ்டேஷனுடைய கோடு பார்த்தீங்கன்னா டிடி ஏபிசி டி, அந்த டி டிடி அப்படின்னு சொன்னால் daunt ஜங்ஷன் அப்படிங்கிற ஸ்டேஷன் இருக்குது. ஸோ அங்கே இறங்கி குறுக்க அகமது நகர் வழியாக இந்த kopargaon ஸ்டேஷனுக்கு போயிட்டீங்கன்னா kopargaon ஸ்டேஷன்லேருந்து ஒரு ஆட்டோவை பிடிச்சி ஒரு அரை மணி நேர பயணத்தில் ஷீரடி போயிடலான்னு சொல்லியிருந்தோம். இந்த டவுன் ஸ்டேஷனில் இறங்கி ஏன் போக சொன்னேன் அப்படி கேட்டிங்கன்னா, அதாவது மும்பையிலிருந்தோ புனேலிருந்தோ வரக்கூடிய ட்ரெயின்கள், அதாவது ஷீரடிக்கோ அல்லது கோபர்கானுக்கோ போகக்கூடிய ட்ரெயின்கள் எல்லாமே வந்து இந்த டவுன் ஸ்டேஷனில் வந்து நின்று அப்படியே அகமத் நகர் வழியாக kopargaon போயிட்டு இருந்துச்சு. ஆனால் இந்த டவுன் ஸ்டேஷனில் என்ன பிரச்சனை வந்தது அப்படி கேட்டிங்கனாக்கா, இப்போ இந்த மும்பையிலிருந்தோ புனேலிருந்தோ வரக்கூடிய ட்ரெயின்கள்லாம் அந்த டவுன் ஸ்டேஷனில் வந்து நின்னோம்னா திருப்பி ரிவர்ஸில் எடுத்துகிட்டு போகணும். இதனால் எல்லா ட்ரெயின்களுக்குமே பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட இருபது நிமிஷத்துலேருந்து அரை மணி நேரம் லேட் ஆகிட்டு இருந்தது. ஸோ அதனால் ரயில்வே நிர்வாகம் என்ன பண்ணுச்சுன்னு சொன்னால், இந்த டவுன் ஸ்டேஷனுக்குள்ளே வராமலேயே, அதாவது மும்பை புனேலேருந்து வரக்கூடிய ட்ராக்கில் ஒரு லூப், ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு லைன், லூப் லைன் மாதிரி போட்டு ஒரு பைபாஸ் ரோடு மாதிரி அப்படி போட்டு இந்த டவுன் ஜங்ஷனுக்குள்ளே வராமலே daund chord line அப்படின்னு ஒரு ஸ்டேஷன், அதாவது பைபாஸ் ஸ்டாப்னு வைங்களேன், அந்த மாதிரி ஒரு புது ஸ்டேஷனை உருவாக்கி அப்படியே அகமது நகர் வழியாக கொண்டு போயிட்டாங்க. ஸோ புதுசாக daunt chord line அப்படிங்கிற ஒரு ஸ்டேஷன் உருவாக்கிட்டாங்க. ஸோ அதனால் டவுன் ஜங்ஷனுக்கு இந்த வண்டிகள்லாம் இப்போ வர்றதில்லை. ஸோ இப்போ நம்ம என்ன பிரச்சனைனா, டவுன் ஜங்ஷன்லேருந்து அந்த டவுன் அந்த கார்ட் லைன் டிடிசிசி அப்படின்னு பேர் வச்சுருக்காங்க, அதோடைய கோடு. ஸோ அந்த டவுன்லேருந்து அந்த டவுன் கார்ட் லைனுக்கு போகிறதுக்கு நீங்கள் ஆட்டோ பிடிச்சி ஒரு மூணு கிலோமீட்டர் போக வேண்டியிருக்கும். ஸோ இது பெரிய சிரமம். அது மிட் நைட்டில் போய் இறங்கிக்கிட்டு மாற்றுறது ரொம்ப கஷ்டம். அதனால் இதை விட பெட்டர் ஒரு சாய்ஸ் என்னென்னு கேட்டிங்கனாக்கா, நேராக நீங்கள் மும்பை போகிற ட்ரெயின்களில் புனேயில் இறங்கிடுங்க.
நீங்கள் பெங்களூர்லேருந்து போனாலும் சரி தான், madurai யிலேருந்து போனாலும் சரி தான், சென்னையிலேருந்து போனாலும் சரி தான், pune யில் இறங்கிட்டீங்கன்னா pune யில் இருந்து இதே ட்ரெயின்களை பிடிச்சிக்கலாம். அது எந்தெந்த மாதிரி ட்ரெயின்கள் உங்களுக்கு சௌகரியமாக இருக்குதுன்னு சொல்கிறேன். டைமும் அதில் போட்டிருக்கு. நீங்கள் எந்த டயத்தில் போய் சேரீங்களோ அதுக்கேற்ப அந்த டைம் இருந்தால் பிடிச்சி போயிடலாம். ஒருவேளை இந்த ட்ரெயின் பிடிக்கலைன்னா கூட pune பஸ் ஸ்டாண்டு போயிட்டீங்கன்னா அது சிவாஜி நகர் டெர்மினஸ் பஸ் ஸ்டாண்டுன்னு சொல்லுவாங்க. ஸோ அங்கே போனீங்கன்னா அங்கேருந்து ஷீரடிக்கு பஸ்ஸே கிடைக்கும். அங்கேருந்து ஒரு ஐந்து மணி முதல் ஆறு மணி நேரம் பஸ் பயணத்தில் நீங்கள் ஷீரடி போயிடலாம். ஸோ இந்த கனெக்டிங் ட்ரெயின் pune யில் இருந்து கோபர்கானுக்கு போகிறதுக்கான இந்த கனெக்டிங் ட்ரெயின் டயத்தை சொல்கிறேன். வண்டி நம்பர் பன்னிரெண்டு ஏழு ஏழு ஒன்பது pune டு kopargaon, அந்த ரூட்டை பார்த்துருங்க. கோவா எக்ஸ்பிரஸ் அதிகாலை நான்கு முப்பதுக்கு புறப்பட்டு ஒன்பது பன்னிரெண்டுக்கு இது kopargaon ஸ்டேஷன் போகுது. அதே போல் வண்டி நம்பர் பதினொன்று சைபர் இருபத்தைந்து pune அமராவதி எக்ஸ்பிரஸ், இது pune யிலிருந்து கர புறப்படுது. ஸோ காலையில் பதினொன்று அஞ்சு கிளம்பி சாயங்காலம் நாலு பதிமூணுக்கு kopargaon போய் சேருது. வண்டி நம்பர் பதினொன்று சைபர் முப்பத்தி ஒன்பது மகாராஷ்டிரா எக்ஸ்பிரஸ் இரவு பத்து இருபத்தஞ்சுக்கு இருபத்தி ரெண்டு இருபத்தஞ்சுக்கு புறப்பட்டு அதிகாலை மூணு எட்டுக்கு போய் kopargaon போய் சேருது. வண்டி நம்பர் பதினொன்று சைபர் எழுபத்தி ஏழு ஜீலம் எக்ஸ்பிரஸ் சாயங்காலம் அஞ்சு இருபதுக்கு pune யில் எடுத்து ராத்திரி ஒன்பது ஐம்பதுக்கு kopargaon போய் சேருது. வண்டி நம்பர் பன்னிரெண்டு நூற்றி இருபத்தி ஒன்பது ஆசாத் ஹிந்த் எக்ஸ்பிரஸ், இது சாயங்காலம் ஆறு முப்பத்தஞ்சு கிளம்பி ராத்திரி பதினொன்று இருபத்தெட்டுக்கு kopargaon போய் சேருது. பன்னிரெண்டு நூற்றி நாற்பத்தி ஒன்பது pune Danapur super fast express, இது pune யில தான் கிளம்புது. ராத்திரி ஒன்பது அஞ்சு கிளம்பி இரவு ஒன்று பதிமூணுக்கு kopargaon போய் சேருது. பதினேழு அறுநூற்றி இருபத்தி ஒன்பது ஹசூர் சாஹிப் நண்டீட் எக்ஸ்பிரஸ், இது இரவு ஒன்பது முப்பத்தஞ்சு கிளம்பி மறுநாள் அதிகாலை ஒன்று ஐம்பத்தி மூன்றுக்கு kopargaon போய் சேருது. வண்டி நம்பர் பதினொன்று சைபர் இருபத்தி ஐந்து pune அமராவதி எக்ஸ்பிரஸ் காலையில் பதினொன்று அஞ்சு கிளம்பி சாயங்காலம் பதினாறு பதிமூணுக்கு kopargaon போய் சேருது. ஸோ இந்த வண்டிகள் pune யில் புறப்படுற நேரத்தை கவனிச்சுக்கிடுங்க. இதற்கு ஏற்ப ஒரு இரண்டு மணி நேரத்துக்கு முன்பாக pune போய் சேர்ற மாதிரி ட்ரெயினை நீங்கள் பிடிச்சி pune யில் இறங்கி இந்த வண்டியில் மாறி சென்று kopargaon ஸ்டேஷனில் இறங்கி அங்கிருந்து ஒரு ஆட்டோ மூலமாக ஷீரடி போய் சேர்ந்துடலாம். இதுதான் உங்களுக்கு ஒரு எளிமையான ரயில் மூலமாக செல்லக்கூடிய ஒரு பயண வழி. ஏன் நண்பர்களே, இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட்ஸ் பகுதியில் இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை தெரிவிங்க. நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.